எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நான் வந்து கோதுமை மாவு களி செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? கோதுமை களி செய்யறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. நான் வந்து தண்ணி வந்து ஒரு அரை சொம்பு தண்ணி ஊற்றிக்கினேங்க. ஒரு அரை சொம்புனா 2 டம்ளர் தண்ணி இருக்குங்க. கொஞ்சோண்டு தேவைக்கேற்ப லைட்டாக உப்பு ஆட் பண்ணிங்க. அந்த தண்ணி நல்லா கொதிக்கிட்டேங்க. அதுக்கு முன்னாடி நம்ம தேவையான பொருள் எடுத்துன்னு வந்துடலாமா? தேவையான பொருள் ஒன்றே ஒன்று தாங்க, மாவு மட்டும் தாங்க தேவை. கோதுமை மாவு தாங்க. இப்போ நான் கோதுமை மாவு வந்து ஒரு 5 கிலோ வாங்கி வச்சுப்பேங்க எப்பவுமே. ரேஷன் கடையில் கொடுத்தாங்கன்னா வாங்கி அரைச்சி வச்சுப்போம். இப்போ ரேஷனில் வந்து கோதுமை வரவே மாட்டேங்குது. அதனால் வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து மேக்ஸிமம் 5 5 கிலோ வாங்கின்னு வருவார். 5 கிலோ வாங்கின்னு வந்து அதே எனக்கு ஒரு 2 மாதம் மேலேயே வருங்க. டெய்லியும் சப்பாத்திலாம் செய்யறதில்ல. ஒரு 3 நாள் ஒரு வாட்டி, 4 நாள் ஒரு வாட்டி தாங்க செய்வேன். அதுக்கப்புறம் வந்து கோதுமை களி வந்து ரொம்ப பிடிக்கும். அதுமாரி ராகி களியும் பிடிக்கும். அந்த வீடியோலாம் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். தண்ணி நல்லா கொதிக்குதான்னு பாருங்கள். வீடியோ வந்து நான் ஒண்டியாக எடுத்துக்கிறேங்க, கேமரா ஸ்டாண்டு வச்சு. அந்த ஸ்டாண்டு வந்து கொஞ்சம் முன்னாடி களி செய்ய சொல்ல தெரியுற மாரி வந்து கிட்ட வச்சுட்டு வந்து இப்போ மாவு போடுற மாதிரி தண்ணி நல்லா கொதிச்சுங்க. தண்ணி கொதிச்ச பிறகு அடுப்பு வந்து ஸ்லோ வச்சுக்குங்க. இது வந்து ஒரு 5 மினிட்ஸ்லேயே வந்து இந்த களி கிளறிடலாங்க. ரொம்ப நேரம் ஆகாது ராகி களி மாதிரி. தண்ணி கொதிச்ச உடனே மாவு போட்டு நல்லா கிண்டி கிளறி எடுங்க. தண்ணி எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு மாவு போடுங்க. தண்ணி கம்மியாகிட்டு மாவு நிறைய போட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உருண்டையாக வராதுங்க. மாவு போட்டு நல்லா கிளறினே இருங்க. தண்ணி கரெக்டாக போகுதான்னு பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து மாவு நிறுத்திடுங்க. அதே மாதிரி தான் நான் மாவு போட்டுனே வந்தேன், கரெக்டாக ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அடுப்பு வந்து ரொம்ப நேரம் அடுப்பில் இருக்க தேவையில்லைங்க. தண்ணி கொதிச்சாலே போதும், கோதுமை களி ரெடி ஆகிடுங்க. அதுக்கப்புறம் கோதுமை களி வந்து மாவுலாம் கரெக்டாக போச்சு. நல்லா கிண்டி கட்டி முட்டிலாம் நல்லா கலரி எடுத்துட்டேங்க. கட்டி எடுத்துட்டு அந்த மாவுலாம் மூடி எடுத்துமே எங்கே இருந்துச்சு அங்கே சிலாப்பில் வச்சுட்டு வந்துட்டேங்க. அதுக்கப்புறம் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து நான் உருண்டை பிடிக்க போகிறேன். வாங்க உருண்டை எப்படி பிடிக்கலாம் பார்க்கலாமா? கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்குது இல்லைங்க, அது மறுபடியும் வந்து நல்லா கிண்டி கிளறி எடுக்கிறேங்க. ஏன்னா வந்து இது வந்து கட்டிலாம் ரொம்ப ஆகாது, ராகி களி தான் கட்டி ஆகும். இது நம்ம கலர்னோம்னா நல்லா கட்டிலாம் உடஞ்சிடுங்க. ஈஸியான மெத்தடு தாங்க இது. வந்து சுகருக்கெலாம் வந்து ரொம்ப நல்லதுங்க. இப்போ வந்து சுகரு எல்லா வீட்லேயும் சுகரு இருக்கும். அந்த டைமில் வந்து களி சாப்பிட சொல்லுவாங்கன்னா ஒரு நாள் கோதுமை களி, ஒரு நாளைக்கு ராகி களி செஞ்சு சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் வந்து கீழே இறக்கி வச்சுட்டேங்க. ஏன்னா கட்டி முட்டிலாம் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் அந்த எங்கள் வீட்டில் வந்து துடுப்பு இல்லைங்க, மத்து மட்டும் தான் இருக்குது. அதனால் வந்து மத்தில் தான் எப்பவுமே நான் செய்கிறேன். பருப்பு கடையிறதுக்கு மத்தில் தான், களியும் மத்தில் தான் கடைவேன். அதுக்கப்புறம் அதை அலசி எடுத்துப்பேங்க தண்ணியில் ஊற வச்சு. அதுக்கப்புறம் சூட்லேயே கழுவிட்டு சட்டுன்னு போயிடுங்க அந்த மாவுலாம். அதுக்கப்புறம் ஒரு தட்டில் வந்து நம்ம வந்து அந்த ராகி வந்து ராகின்ற கோதுமை மாவு களி இருக்குதுல்லாங்க, உருண்டை பண்ணி வச்சு அது வந்து தட்டில் போட்டு நம்ம நல்லா உருண்டை பண்ணலாம் வாங்க. நல்லா வந்து அடியில் வந்து லைட்டாக பிடிச்சின்னு இருக்கும். அந்த அடி வந்து சுரண்டி எடுக்காதீங்க, நல்லா இருக்காதுங்க. மேலாக்கா நல்லா மாவு எடுங்க. மீதி இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் மாடு இருக்குது இல்லைங்க, நான் தண்ணி ஊற வச்சு அந்த களியெலாம் வந்து கழுவி மாட்டுக்கு ஊற்றிட்டா மாடு நல்லா தண்ணி குடிக்குங்க. அவ்வளோதாங்க. அந்த குண்டா தொலை வச்சுட்டு இப்போ தண்ணி தொட்டு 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 அந்த களி வந்து உருண்டை பண்ணிக்கிறேன் பாருங்கள். நல்லா சூப்பரான பெரிய களி உருண்டை தான் செஞ்சுட்டேங்க. கோதுமை களிங்க, நல்லா இருக்குங்க.
வீட்டில் வந்து அன்றைக்கி வந்து நான் எங்கள் வீட்டுக்காரர் வந்து சாப்பாடு வந்து ஹோட்டலில் வாங்கி வந்தாருங்க. அதுக்கு வந்து கீரை குழம்பு கொடுத்தாங்களா, அந்த கீரை குழம்புக்கோசம் கோதுமை களி செஞ்சு சாப்பிட்டேங்க. சூப்பராக இருந்ததுங்க. நீங்களும் இதே மெத்தடில் கோதுமை களி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.